அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கான வெற்றிலை பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரங்க மாம்பழத்தோட வெத்தலை ஒன்னா வச்சு செவ்வாய்க்கிழமை முரு முருகனை வழிபட்டு அதை சாப்பிட்டுட்டு வந்தா அவங்களுடைய துன்பங்கள் அகல ஆரம்பிக்கும். ரிஷப ராசிக்காரங்க மிளகு கூட வெத்தலை வச்சு செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டு அந்த வெத்தலையை சாப்பிட்டு வந்தால் அவங்களுடைய துன்பம் விலக ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரங்க வாழைப்பழமும் வெத்தலை ஒன்னா வச்சு புதன்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு அந்த சாப்பிட்டுட்டு வந்தால் அவங்களுடைய துன்பங்கள்ல இருந்து விலக ஆரம்பிக்கும். கடக ராசிக்காரங்க வெத்தலையுடன் மாதுளம்பழத்தை ஒன்னா வச்சு வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டு அந்த சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும். சிம்ம ராசிக்காரங்க வெத்தலையோட வாழைப்பழம் வச்சு வியாழக்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு அதை சாப்பிட்டு வந்தோம்னா அவங்களுடைய கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும். கன்னி ராசிக்காரங்க வெத்தலை மிளகு ஒன்னா வச்சு வியாழக்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு அதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய துன்பங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்காரங்க வெத்தலையும் கிராம்பும் ஒன்னா வச்சு வெள்ளிக்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட துன்பங்கள் எல்லாமே அவங்களை விட்டு சீக்கிரமா போயிடும். விருச்சக ராசிக்காரங்க வெத்தலையோட பேரிச்சம்பழம் ஒன்னா வச்சு செவ்வாய்க்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் அவங்களுடைய துன்பம் தீர ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரங்க வெத்தலையும் கற்கண்டு ஒன்னா வச்சு அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வந்தால் அவங்களுடைய கவலைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். அந்த வெத்தலையை அவங்களே சாப்பிட்டுக்கலாம். மகர ராசிக்காரங்க வெத்தலையும் அச்சு வெல்லத்தையும் ஒன்னா வச்சு சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டு அந்த வெத்தலையை சாப்பிட்டால் அவங்களுடைய துன்பங்கள் தீர ஆரம்பிச்சு வாழ்க்கை மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். கும்ப ராசிக்காரங்க வெத்தலையோட நெய் வச்சு ஒரு சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தால் வழிபட்டு அந்த வெத்தலையை சாப்பிட்டு வந்தால் அவங்களுடைய கவலைகள் தீர ஆரம்பிக்கும். மீன ராசிக்காரங்க வெத்தலையும் சர்க்கரையும் ஒன்னா வச்சு ஞாயிற்றுக்கிழமை அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு அதை சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும்.